அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. ஈதுல் அதுஹாவுடைய பெருநாள் தொழுகையை தொழுதுட்டு உணவும் உண்டாச்சு. இன்னும் சிலர் குர்பானி கொடுத்துருப்பாங்க, ஒரு சிலர் கொடுக்க இருப்பாங்க. அதிகம் அதிகமாக அல்லாஹுவை புகழக்கூடிய நாட்கள் இது. மனமகிழ்ச்சியோடு இருக்கிற ஒரு நாட்கள். உண்டு மகிழ்ந்து இறைவனை புகழ்ந்து இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு நிம்மதியான முறையில் எங்களை தொழுவதற்கு வாய்ப்பை அல்லாஹ் அளிச்சிருக்கிறான். உறவுகளோட, ஊராரோட, நண்பர்களோட சந்தோஷமாக இந்த கொண்டாட்டத்தை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கிறான், ஆயுசை தந்திருக்கிறான். இதற்கு நம்ம அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கோம். பலஸ்தீனத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், தாயை இழந்து, தந்தையை இழந்து, சகோதரனை இழந்து, பச்சில பாலகன் கூட தன்னுடைய உணவுக்காக பாத்திரத்தை தூக்கிட்டு ஓடக்கூடியதை பார்க்குறோம். நம்மளோட ஈரக்குடையான பிள்ளைய ஒரு இடத்துல தனியாக விட்டுட்டு நீ வீட்டுக்கு வா அப்படின்ட்டு போவோமா? போக மாட்டோம். உயிரோடு இருக்கும்போது பச்சிளம் பாலகன் அப்படி விடுவோமா? விட மாட்டோம். கைக்குள்ளே அணைச்சி வச்சுக்கிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட வயதுடைய சிறு பாலகன் எல்லாம், எந்த பெருங்கொண்ட வயதுடைய உறவுகளெல்லாம் மரணித்த பிறகு தன்னுடைய உணவுக்காக அப்படி பாத்திரத்தை விட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி திரியிறதை பார்க்கும்போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்கணும், நம்முடைய ஈரக்குலையெல்லாம் அப்படி நடுங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பிள்ளைகள் சொல்லணும்னா துயரங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த நேரத்தில் அல்லாஹ் எங்களை நிம்மதியாக இந்த பெருநாளை கொண்டாட வச்சிருக்கிறானே அப்படிங்கும்போது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்த நாம கடமைப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்கும் கடமைப்பட்டிருக்கோம் இந்த தருணத்தில். இன்னும் இந்தோனேசியா எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த நம்ம நாட்டிலே சில மாநிலங்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா இடங்களிலும் இயற்கை ரீதியாகவும் பிரச்சனையை பொதுவாக மக்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இயற்கை இன்றைக்கு மனிதர்களுக்கு பலனுள்ளதாக இல்லை, மனிதர்களை அழிக்கக்கூடிய அடிப்படையில் வெயிலாக இருந்தாலும் அப்படிதான், மழையாக இருந்தாலும் அப்படிதான், பனியாக இருந்தாலும் அப்படிதான் இருக்கு. அதே நேரம் இஸ்லாமியர்கள் என்பதற்காகவே ஒடுக்கப்படுறதும் அவர்கள் இருக்கிற இருப்பிடத்தை விட்டு விரட்டப்படுறதுமான சூழ்நிலையை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கணும். அப்போ அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. அல்லாஹ் நம்மளை இவ்வளோ நிம்மதியாக வச்சிருக்கிறானேங்கும் போது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை தனித்துவம் வாய்ந்தது. அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹு தான் படைத்த இறைவன், அவனிட்ட கட்டளை தான் குர்ஆன், அவன் காட்டிய வழிதான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய எத்தனையோ செய்திகள் இடம்பெறுது. அதில் ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, ஒட்டகத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. அதனுடைய கடிவாளத்தை பிடித்து கொண்டிருக்கிற அந்த மனிதர், அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, இது எந்த நாள் அப்படின்னு கேட்குறாங்க. சஹாபாக்கள் சொல்கிறாங்க, இந்த நாளுக்கு வேறு பெயர் அல்லாஹ்வுடைய தூதர் சூட்டுவார்களோ என்று எண்ணுகிற அளவில் நாங்கள் அமைதி காத்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இது துல்ஹஜ் 10ஆம் நாள்.
இது எந்த மாதம்னு கேட்டாங்க. அப்போ இந்த மாதத்திற்கு வேறு பெயர் சூட்டுவார்களோ என்று எண்ணுகிற அளவில் நாங்கள் அமைதியாக இருந்தோம், அமைதி காத்தோம். அப்போ இது துல்ஹஜ்ஜி மாதம் அப்படின்னு சொன்னாங்க. மாதம் அல்லவா அப்படின்னாங்க. அப்போ சொல்லிட்டு இந்த இடம் எப்படி புனிதமானதோ, அதாவது பைத்துல் கஅபத்துல்லா எப்படி புனிதமானதோ, அதே போல இந்த மாதம் எவ்வளவு புனிதமானதோ, இந்த மாதத்தில் இந்த துல்ஹஜ் 10ஆம் நாள் எவ்வளவு புனிதமானதோ, அப்படி புனிதமானது ஒரு மனிதனுடைய மானம், மரியாதை, அவனுடைய உயிர் உடைமைகள் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, எவ்வளோ தனித்துவம் வாய்ந்ததா இருக்கு. உண்மையிலேயே இந்த உலகத்தை படைச்சவன் அல்லாஹுதான் என்பதை ஊர்ஜிதப்படுத்து. எத்தனையோ ஒரு சில கடவுள் கோட்பாடுகள் பிறப்பால் உயர்வு தாழ்வு கற்பிப்பதை பார்க்கிறோம். அதன் மூலமாக மனிதன் மனிதனை இழிவாக கருதி பல கொலைகளையும் கண்டு கொண்டிருக்கிறோம். ஜாதிய ரீதியான எத்தனையோ பகைமையை என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இந்த இடத்துல அல்லாஹு தாலா இந்த அகிலத்திலேயே இறைவனை வணங்குவதற்கு கட்டப்பட்ட முதன்மையான ஆலயம், அந்த ஆலயத்தின் புனிதத்திற்கு, அதே நேரத்தில் அவன் எந்த மாதத்தை புனிதமாக்கி இருக்கிறானோ அந்த துல்ஹஜ்ஜி மாதத்துடைய புனிதத்திற்கு, துல்ஹஜ்ஜி 10ஆம் நாள் எவ்வளவு அல்லாஹ் புனிதமாக்கி இருக்கிறானோ அந்த துல்ஹஜ்ஜி 10ஆம் நாளுடைய புனிதத்திற்கு ஒப்பாக ஒரு மனிதனுடைய மானம், மரியாதை, அவனுடைய உயிர் உடைமைகளை அல்லாஹ் என்ன செய்யறான், ஒப்பிட்டு காட்டுறான். இந்த உயிர் உடைமைகளை அழிக்கக்கூடிய ஒருத்தன், ஒருவனுடைய மானம் மரியாதையை அழிக்கிற ஒருத்தன், மான மரியாதையை வாங்குற ஒருத்தன் இந்த புனிதமான நாளையும் இந்த புனிதமிக்க மாதத்தையும் அந்த புனித ஸ்தலத்தை என்ன செய்யறான், கலங்கப்படுத்துறான். அல்லாஹ்வுடைய தூதர் அதோடு ஒப்பிட்டு சொல்றாங்க. இன்னைக்கு ஒருத்தனை இழிவுபடுத்துறாருந்தா எவ்வளவு கங்கணம் கட்டி நாம என்ன செய்யறோம், இழிவுபடுத்துறோம். ஒருத்தனை மரியாதை குறைவாக கேவலமாக நடத்தணும்னா எவ்வளோ மோசமான நிலையில என்ன செய்யறோம், நடத்துறோம். அப்ப இந்த நாளுக்கு எவ்வளோ புனிதம் கொடுப்போமோ, இந்த மாதத்தை எப்படி புனிதமாக கருதுவோமோ, அல்லாஹ்வுடைய முதன்மையான ஆலயமான கஅபத்துல்லாவை எப்படி புனிதமாக பார்ப்போமோ, அது போல ஒவ்வொருவனுடைய மானமும் மரியாதை, தனக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு மனிதனை பற்றி கேள்விப்பட்டாலும் இவனால இயன்ற அளவுக்கு அவனை கேவலப்படுத்துறான். இவனோட எந்த தொடர்பும் இருக்காது. பொதுத்தளத்துல பார்த்துருப்பான், எவனா சொல்லி கேட்டிருப்பான், அவனையும் கேவலப்படுத்துறதை பார்க்குறோம். அப்ப இந்த நாள்ல இந்த ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளணும். இது மாதிரி ஒரு கேவல மனிதனை ஒரு மனுஷன் கேவலமா நினைக்கிறது, இழிவா கருதுறதையும் கைவிட்டுருங்க. நீங்க இந்த நாளை புனிதமா நினைச்சீங்க அப்படின்னா, இந்த மாதத்தை புனிதமான மாதம்னு அல்லாஹ் சொல்றதை நீங்க நம்புறது உண்மையா இருந்தா, கஅபத்துல்லா புனிதமான புனித ஸ்தலம் அப்படிங்கிறதுல நீங்க உறுதியான நம்பிக்கை உடையவங்களா இருந்தா, ஒவ்வொரு மனிதனுடைய மானத்தையும் மரியாதையும் பாதுகாக்கக்கூடியவங்களா இருங்க. அந்த மானத்தையும் மரியாதையும் காத்துல பறக்க வைக்கிறவங்களா நீங்க என்ன செய்யாதீங்க, இருக்காதீங்க. இந்த நாள்ல இப்படி ஒரு உறுதியை எடுத்துக்கிடுங்க. யாருடைய மரியாதைக்கும் யாருடைய கண்ணியத்திற்கும் நான் எந்த பங்கும் விளைவிக்க மாட்டேன். அநியாயமாக ஒரு உயிரை கொலை செய்ய மாட்டேன். அநியாயமாக யாருடைய உடமையும் நான் பறித்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் உறுதி எடுத்துக்கிடுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய நல்லறங்களுக்கெல்லாம் நிரப்பமான கூலியையும் கடனில்லாத ஒரு வாழ்வையும் யாருக்கும் நாங்கள் எந்த வகையிலும் தீங்கிழைத்திடாத ஒரு நிலையையும் அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் அமைதியான ஒரு வாழ்வு வாழ வேண்டும். பலஸ்தீன மக்களுக்கு சீக்கிரமாக அவர்களுக்கு விடுதலை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அவர்களுக்கு உள்ளத்திலே அல்லாஹ் நிம்மதியையும் உறுதியையும் ஏற்படுத்த வேண்டும். இன்ன பிற எங்கெல்லாம் முஸ்லீம்கள் சிரமப்படுகிறார்களோ அவர்களுடைய சிரமங்களிலிருந்து அவர்கள் பாதுகாப்பு பெற வேண்டும். அப்படி அதற்காக அதிகம் அதிகமாக துவா செய்யுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இம்மையிலும் மறுமையிலும் ஈடேற்றமான வாழ்வை நமக்கு தர வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் பிரார்த்தித்தவனாக இந்த ஒரு சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.